கோவை கீரணத்தத்தில் உள்ள சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் ஏழாயிரம் சதுரடியில் ப்ரீஃபேஸ் புதிய அலுவலகம் அமைந்துள்ளது. உற்பத்தி, ஆராய்ச்சி, மேம்பாடு மற்றும் பயிற்சிக்கான முன்னோடி மையமாக இது செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்தை இந்திய தொழில் வர்த்தக சபை கோவை கிளையின் தலைவர் ஸ்ரீராமுலு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ஒருங்கிணைந்த மேலாண்மை அமைப்பு சார்ந்த ஒரு அலுவலகமாக மாஸ்டர் கார்டு, ஏஏஎக்ஸ்ஏ என்றும் நாஸ்டாக் போன்றவை உலக நாடுகளில் உள்ள நிறுவனங்கள் பயன்படுத்தி வரும் ஆற்றல் வாய்ந்த நேர்த்தியான அலுவலகமாக ப்ரீஃபேஸ் உள்ளது. இது குறித்து ப்ரீஃபேஸ் தலைமை செயல் அதிகாரி மற்றும் நிறுவனர் ராஜ் கிருஷ்ணமூர்த்தி பேசுகையில், இந்தியாவில் வணிகம் சார்ந்த ரியல் எஸ்டேட் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேகமாக வளர்ச்சியை பெற்று வருகிறது. எனவே தொழில்நுட்ப ரீதியாக மாற்றங்களை ஏற்படுத்தவும் அலுவலக தேவைகளை கண்டறியவும் புதிய வழிமுறைகளை மிகவும் அவசியமாகிறது. எங்கள் மும்பை மேம்பாட்டு செயல்பாடுகளுடன் கோவையில் சிறப்பு மையம் இணைந்து புதிய உள்நாட்டு சூழலில் வளர்ச்சிக்கான வலுவான விநியோக தொடரை உருவாக்குவோம் என்று கூறினார். ஃப்ரீஃபேஸ் முதலீடுகள் குறித்து இந்திய தொழில் வர்த்தக சபையின் கோவை கிளை தலைவர் ஸ்ரீராமுலு பேசுகையில், ஃப்ரீஃபேஸ் போன்ற நிறுவனங்களில் வணிகத்தை கவரும் விதமாக கோவையில் வளர்ச்சி அமைந்துள்ளது. ஃப்ரீஃபேஸ் போன்ற பல நிறுவனங்கள் கோவைக்கு வர வேண்டும். இது போன்ற நிறுவனங்கள் கோவையை தேர்வு செய்து தேசிய அளவில் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் சேவைகளை உதவிட வேண்டும். வேகமாக தொழில்நுட்பம் வளர்ச்சிகளை கொண்டுள்ள இது போன்ற நிறுவன துவக்க விழாவில் பங்கேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறினார்.
வணக்கம், பேர் ராஜ் கிருஷ்ணமூர்த்தி. நான் லண்டனில் இருக்கேன். இங்கே வந்து கோயம்புத்தூரில் எங்கள் சவுத் இந்தியா ஆஃபீஸ் லான்ச் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். நான் எங்களுக்கு மும்பை ஆஃபீஸ் இருக்குது. ஆனாக்கா இங்கே சவுத் இந்தியாவில் major R and D, manufacturing and training centre establish பண்ணுறோம். இது வந்து நியூ ஆஃபீஸ் டெக்னாலஜிக்கு வேண்டி ஆஃபீஸ் புது ஆஃபீஸ் லான்ச் பண்ணுறச்சே டெக்னாலஜி யூஸ் பண்ணி எப்படி ஹைப்ரிட் ஒர்க்கிங் எனேபிள் பண்ணுறதுன்னு நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணோம் டெக்னாலஜி. இது கோயம்புத்தூர்லேருந்து குளோபல் சப்ளை பண்ணுறதுக்கு வேண்டி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டிஸ், இங்கே இருக்கிற எக்ஸிஸ்டிங் மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டி, இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்லினஸ்னால தான் நாங்கள் கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு நாங்கள் வந்து ரொம்ப ஐசிசிஐ அண்ட் மிஸ்டர் ஸ்ரீராமுலு இங்கே வந்திருக்காரு எங்க கூட லான்ச் பண்ணுறதுக்கு அவளுக்கு ரொம்ப thanks சொல்கிறோம். இங்கேருந்து எங்கள் டெக்னாலஜி வந்து இன்டர்நேஷ்னலி சப்ளை ஆக போகிறது. இங்கேருந்து சப்போர்ட் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணுற குளோபலி இன்ஸ்டால் இன்ஸ்டலேஷன் சப்போர்ட் இங்கேருந்து நடக்க போகிறது. அண்ட் இங்கேருந்து இன்ஜினியர்ஸை ட்ரெயின் பண்ணி நாங்கள் எங்கள் கம்பெனிலேருந்து இங்கேருந்து India as well as South East Asia support பண்ண பிளான் பண்ணிட்டுருக்கோம்.